ஏற்கனவே குஷ்பு மேல கொலகான்ல நம்ம எல்லாம் இருக்கிறோம். ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த மகளிரையும் அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது அப்படின்றத அங்கீகரிக்க முடியாது. அன்னைக்கே சேரி பாஷைக்கே உங்களை செஞ்சு முடிச்சிருக்கணும். சரிப்போ சரிப்போ, பெண்களாச்சு பெண்களாச்சு, ஏதோ ஒரு அரசியல் கட்சியில இருக்கட்டுமே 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 நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இதுங்கெல்லாம் தக்குரிங்களா இருக்குங்க, எந்த அறிவும் மற்ற ஒரு ஜடங்களா இருக்குங்க. எவன் தப்பு பண்ணாலும் தூக்கி உள்ள போட்டு வாயிலே மிதிக்கணும், அது வேற விஷயம். ஆனா நீங்க யோகியம் கிடையாதே. அமித்ஷா இதுக்கு பதில் சொல்லியிருக்கணும், அல்லது இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி பதில் சொல்லியிருக்கணும். குஷ்புவுக்கு கூச்சம் இருந்தா, கொஞ்சமாவது அறிவு இருந்தா நீங்க கேளுங்க. வணக்கம் தோழர்கள். தமிழ்நாட்டுல அக்கா குஷ்பு உங்களுக்கு நல்லா தெரியும். நடிகை குஷ்பு அவர்கள் என்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலோடு சேர்ந்தார்களோ அன்னையில இருந்து சிக்கி சீரழிகிறாங்க. அசிங்கப்பட்ட ஆட்டோல ஏறுறாங்க, முட்டுச்சந்து மூத்திரச்சந்து போற இடம்னா பொலேர் பொலேர் பொலேர்னு வாங்கி கட்டிட்டு போறாங்க. ஏன்னா இந்த பக்கம் இருக்கும்போது அறிவுபூர்வமா பேசிட்டு இருந்த குஷ்பு, குறைந்தபட்ச அரசியலை கம்பீரமா பேசின குஷ்பு அங்க போய் பேச வழி இல்லாம ஒளறி கொட்டிட்டு இருக்கிறாங்க. தத்து புத்துன்னு ஒளறி மிகப்பெரிய சர்ச்சையில சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு கேக்குறீங்களா? tamilnadu அரசு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குறாங்க. அதை பார்த்துட்டு குஷ்பு மேடையில சொல்றாங்க, பிச்சை எடுக்கிறீங்க, உங்களுக்கு பிச்சை போடுறாங்க, இந்த காசை வாங்கினவங்களா பிச்சைக்காரிகள் என்று பேசியிருக்கிறார். ரொம்ப கேவலமான பேச்சுங்க அது. ஏற்கனவே குஷ்பு மேல கொலகான்ல நம்ம எல்லாம் இருக்கிறோம். காசு சம்பாரி, அது உன் உரிமை, நீ எந்த இயக்கத்துல இரு, அதுவும் உன் உரிமை. ஆனா ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த மகளிரையும் அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது அப்படின்றத அங்கீகரிக்க முடியாது. அதைத்தான் இன்னைக்கு குஷ்பு அக்கா செஞ்சு வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவை விமர்சிக்கிறோம் என்கிற பேர்ல உங்க சேரி மொழியில என்னால பேச முடியாதுன்னாங்க. அப்பவும் நம்ம வச்சு செஞ்சோம். ஒரு இனத்தினுடைய மொழியை அசிங்கப்படுத்துவது, அதன் மூலமாக அவர்கள் மீது ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது காலங்காலமா அதிகார வர்க்கம் செஞ்சுட்டே இருக்கு. அதுக்கு இந்த பிராண்ட் அம்பாசிடரா நம்ம அக்கா போய் உட்கார்ந்தாங்க. கூச்சலாச்ச இல்லாம அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே போனாங்க. பிரெஞ்சுல அன்பு செய்கிறோம் என்று பொருள், சேரினா அன்பு செய்கிறோம் என்று பொருள். அப்புறம் நம்ம பிள்ளைங்க வச்சு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு தவறு பண்ணிட்டேன்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கறது மனித குணம். ஆனா நான் மன்னிப்பெல்லாம் ஒரு மாணவ இது பண்ண மாட்டேன், ஆனா நான் பேசிட்டே இருப்பேன்னா அது கொழுப்படுத்தத்தனம். அதுதான் அக்கா குஷ்பிட்ட பார்க்க முடியுது. அன்னைக்கே சேரி பாஷைக்கே உங்களை செஞ்சு முடிச்சிருக்கணும். சரிப்போ சரிப்போ, பெண்களாச்சு பெண்களாச்சு, ஏதோ ஒரு அரசியல் கட்சியில இருக்கட்டுமே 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 நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இதுங்கெல்லாம் தக்குரிங்களா இருக்குங்க, எந்த அறிவுமற்ற ஒரு ஜடங்களா இருக்குங்க. அதனால சேரி பாஷைக்கு உட்கார்ந்து உருட்டிட்டு கிடந்தது அக்கா குஷ்பு. சேரி பாஷை என்பது உழைக்கிற வர்க்கத்தை இழிவுபடுத்துகிற ஒரு சொல். உங்க சேரி மொழியெல்லாம் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம்? உங்க மொழி கேவலமானது, உங்க மொழி இழிவானது, அந்த மொழியா நான் பேச மாட்டேன், அதான் அர்த்தம். உங்க அவ மொழியில பேசுங்களே, அவ மொழியில பேசுங்க, நாங்க அதுவும் வேணாம்னு சொல்ல மாட்டோமே. எதுக்கு எங்க மொழியை வந்து கேவலப்படுத்துறீங்க? கேவலமா ஐம்பத்தாறு கட்சி மாறிட்டு அறுபத்தி நாலாவது கட்சியில உட்காந்துக்கிட்டு கொள்கைவாதி மாதிரி உருட்டுறீங்களே, இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லை குஷ்பக்கா, இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லை. நீங்க அரசியலா இதுல சேர்றது பிரச்சனை இல்லை, அதுக்கு தராதரத்தோட வார்த்தைகளை விடணும். அளவுக்கு அதிகமா வார்த்தைகளை விட்டுட்டு தமிழ்நாட்டுல மன்னிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தெரியக்கூடாது. பல இடங்களை உங்களை காப்பாத்துற வேலையை நாங்க பார்த்திருக்கோம். சமூகத்துல இயங்கிட்டு இருக்கிற பெண் செயல்பாட்டாளர்கள் பல இடங்கள்ல உங்களை நோக்கி வந்த பல விஷயங்களை உங்களை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனா நீங்க மேலும் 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 அசிங்கப்படுத்திட்டு போறீங்க உழைக்கிற மக்களை. சரி, அன்னைக்கு தான் அன்னைக்கு இன்னைக்கு உழைக்கிற மக்கள் தான். இந்த ஆயிரம் ரூபாய் யாரு கொடுக்குறாங்க? மந்திரிகளுக்கா கொடுக்குறாங்க? இல்ல பெரும் செல்வந்தர்கள் கொடுக்குறாங்களா? இல்ல அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்களா? இல்ல, சாமானிய உழைக்கிற மக்களினுடைய உரிமை தொகை. முத குஷ்பு உன்னை புரிஞ்சுக்கணும். அதான பிச்சை எடுக்கிற பிச்சை, அதான பிச்சை, இது எங்க உரிமை. அரசு வளங்களை பகிர்ந்து கொடுக்கிறது. அரசு கிட்ட ஒரு வளம் இருக்குங்க, அது ஒரு இடத்துல கொண்டு போய் உங்க ஐயா மோடி சேர்த்தாரே, அதானி அம்பானி வீட்டுல எல்லா வளத்தையும் சேர்த்துட்டு எங்களை கோவணம் இல்லாம தெருவுல நிறுத்துறாரு, அதுக்கு பேர் இல்ல வளர்ச்சி. அரசு வளங்களை, ஒரு நாட்டின் வளங்களை மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதுதான் அரசியல். அதைத்தான் tamilnadu அரசு செய்யுது. அதனுடைய ஒரு பகுதியை தான் ஆயிரம் ரூபாய். உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு பெட்ரோல் காசுக்கா, ஒரு டீ குடிக்கிற காசுக்கா? உங்களுக்கு ஆயிரம் ரூபான்றது ஒரு மெனிக்யூர் செய்யற காசுக்கா, பெடிக்யூர் செய்யற காசுக்கா? அது கூட நீங்க அதிகமா செய்வீங்க, நான் சும்மா சொல்றேன். ம் ஆனா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு சல்லி காசுக்கா, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெரிய காசு. ஏன் தெரியுங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு கூட ஒரு ஐநூறு ரூபாய் போட்டா ஒரு அரிசி மூட்டை வாங்கிடுவோம், ஒரு மாசத்துக்கு ஒரு குடும்பம் சாப்பிட்டுக்கிறோம், சரியா? ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கிக்குவேன்னு ஒரு புற்றுநோய் வந்த அம்மா இந்த உரிமை தொகை அறிவிச்ச உடனே சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு நான் மருந்து வாங்கிக்குவேன், ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா என் பிள்ளை குட்டிகளுக்கு உதவிக்குவேன், ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நான் பஸ்ல ஏற்கனவே இலவசமா போயிட்டு வரதுல எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குதுக்கா, இந்த ஒரு ஆயிரம் ரூபாய்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு சின்னதா சீட்டு போட்டு சேமிச்சு என் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு சேர்த்து வச்சுக்குவேன்னு சொன்ன பெண்கள் உண்டு. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சாதாரண காசா இருக்கலாம் குஷ்பக்கா, ஆனால் இது தமிழ்நாட்டுல உழைக்கிற பெண்களுக்கு கூடுதலா ஒரு சின்ன உதவி, அவ்வளவுதான். இது பிச்சை கிடையாது. அப்புறம் இந்த பிச்சைன்னு சொல்லிப்புட்டு இந்த அம்மா ஒரு ஐம்பது பேரை கூட்டு வராங்க திமுக காரங்களை. அன்னைக்கே முரசொலி மாறன் எம்ஜிஆர் இலவச உணவு கொடுத்த போது பிச்சை போடுகிறீர்கள் பிச்சை என்று சொன்னார். ரைட்டு, அது தப்பு தான். முரசொலி மாறன் சொன்னா என்ன, யார் சொன்னாலும் தப்புதான். பிச்சை போடுறேன்னு சொன்னது தப்பு தான். அவரே இல்ல, செத்தே போயிட்டாரு. அப்ப அவர் சொன்னா நீங்க சொல்லுவீங்களா? அதுதான் பொருளா?
உங்க கட்சிக்காரன் பூரா என்ன தெருவுல நிக்கிற, ஐம்பது ரூபாய்க்கு நிக்கிற, நீ ஒரு வேசி விபச்சாரின்றான். உங்களை நான் திரும்ப சொல்லவா? உங்க கட்சிக்காரர்கள் சொல்லுகிறார்கள், எனவே நான் உங்களை சொல்லுகிறேன். அது சரியா இருக்குமா? அது நியாயமா? யாரோ ஒருத்தர் தப்பா ஒண்ணு சொன்னார்னா அதை நம்ம தப்பு இல்லாம சொல்றது தானே பழகணும். அதான அரசியல். இல்ல உங்க கட்சிக்கார மாதிரி ஹேக் பண்ணி எங்க பேர்ல ஏதாவது போட சொல்றீங்களா? போனை ஹேக் பண்றது, இது சமூக வலைத்தளங்களை ஹேக் பண்றது, உள்ள நுழைஞ்சு உருட்டுறது, இந்த கேடு கட்டத்தனத்தெல்லாம் செய்யறாங்களே, இதை நாங்க திரும்ப பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அன்னைக்கு முரசொலி மாறன் சொன்னார்னா அது தப்பு தான். இன்னைக்கு அதை நீங்க சொல்றீங்கன்னா அது ரொம்ப தப்பு. அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, ஆஹ் இது பொன்முடி சொல்லலையா, ஓசியில பிரயாணம் சொல்லலையா, அப்ப அது மட்டும் என்ன அப்படின்னாங்க. நீங்க கிராமப்புறங்கள்ல இலவசமா கிடைக்கிறதுக்கு பேரு ஓசி தான். ஓசி காப்பி குடிக்கிறேன்டா, அப்ப இலவசமா காப்பி குடிக்கிறேன்னு அர்த்தம். ஓசியில பஸ்ல வந்தோம்டா, இதெல்லாம் அங்க பழக்கத்துல இருக்கிற சொல்லாடல். அதுக்கே அவர் மன்னிப்பு கேட்டாரு. அவர் நின்று பேசுனது அவங்க ஊர்ல இருக்கிற உழைக்கிற மக்கள்கிட்ட. ஒருவேளை அவங்களுக்கு புரியாதுன்றதுக்காக மொழியை மாத்தி அவங்க மொழியில ஓசியில அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு மன்னிப்பு கேட்டார். புரியுதுங்களா? மன்னிப்பு கேட்டாரு. மதுரை உயர் நீதிமன்ற கிளையே டாக்டர் கலைஞர் போட்ட பிச்சைன்னு சொன்னாரு. ஆஹ் ஏவா வேலு அது சொல்லலையான்னு, அது ஒரு நிறுவனத்தை சொல்றாரு, அதுவும் தப்புதான். பிச்சை கிடையாது, கலைஞர் அப்படி சொல்ல மாட்டாரு. கலைஞர் அறிவு சார்ந்தவர், அவர் சொல்லவே மாட்டாரு. பிச்சை போறேன்னு சொல்ல மாட்டாரு. என் மக்களுக்கு ஒரு வளத்தை உருவாக்கி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு. சரியா? அது ஒரு நிறுவனத்தை குறிக்கிறது, அது தனி மனுஷன் யாரையும் வலிக்காது. ஆனா நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்குற ஒவ்வொரு பெண்ணையும் பிச்சைக்காரின்னு இருக்கீங்க. இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி என் வீட்டுக்கு ஒரு சின்ன செலவுக்கு பச்சுக்குவேன், இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கினா நான் இது ஒரு சின்ன வாய் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அதை வாங்குற அத்தனை பெண்களையும் நீங்க இழிவுபடுத்திருக்கீங்க. இதே உங்க கூட்டம் தான், உங்க காவி கூட்டம் தான் இந்த இலவச பஸ் பேருந்து அறிவிச்ச போது அதுல பொம்பளைய ஊர் சுத்துறாங்க. நாங்க குஷ்பு அக்காவை ஏத்துக்கிறீங்களா? பொம்பளைய ஊர் சுத்தி திருறாங்களா இலவச பேருந்து கிடைச்ச பிறகு? ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சின்ன கூலி தொழில் செய்யறவங்க ஒரு நூத்தம்பது ரூபா செலவழிச்ச சொந்தக்காரங்களா அம்மா அப்பாவை பார்க்க கூட யோசிச்சு போக வேண்டி இருக்கும். போயிட்டு வர்றதுக்கு ஒரு முந்நூறு ரூபா செலவாகுமேன்னு நினைப்பாங்க. ஒரு ரெண்டு கொய்யா பழம் பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டு போக கூட ஒரு ஐநூறு ரூபா செலவாயிருமே நினைச்சிருப்பாங்க. இப்ப இலவச பேருந்து பயணத்தினால எங்கேயோ கிராமத்துல உட்காந்துட்டு இருக்கிற ஆத்தாப்பனை ரெண்டு கொய்யா பழமோ ரெண்டு பத்து ரூபாய்க்கு ஒரு வெத்தலையோ வாங்கிட்டு ஓடி போய் ஒரு பொம்பளை மத்தியானம் போல பார்த்துட்டு ஓடி வந்துருது. பிள்ளைங்க ஈஸியா போய் வேலைக்கு பல பல கிலோமீட்டர் தூரம் போய் கூட பத்து ரூபா சம்பாரிச்சுட்டு வர்றாங்க. இதை கேவலப்படுத்துனீங்க நீங்க. இது அசிங்கமா இல்லையா? இதெல்லாம் கேவலப்படுத்துறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சலாச்சம் இல்லையா? இது எல்லாம் படிப்படியாக உயர்த்துகிற முத படி இது. மொதப்படியில வந்து கலெக்டரெல்லாம் உட்கார முடியாது. மொதப்படியில அவங்களை ஏத்தி விட்டு பொருளாதாரமா அடுத்த படிக்கு ஏத்தி அடுத்த படியில கை கொடுத்து விட்டு அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் படிக்க வச்சு அவங்கள எல்லாம் வேலைக்கு அனுப்பி இப்போ தனியார் தொழில்கள்லையும் இப்ப வந்து இடஒதுக்கீடு வந்துருச்சு. இடஒதுக்கீடு போடணும்னு கேட்டிருக்காரு. அப்படி பெண்களுக்கும் பால் புதுமையினருக்கும் திருநங்கையரையும் ஐநூறு பேருக்கு மேல சேர்க்கிற நிறுவனத்துல கணிசமான அளவிற்கு மானியம் கொடுப்போம் என்று tamilnadu அரசு அறிவிச்சிருக்கு.
அப்ப இதெல்லாம் அடுத்த கட்டப்படி. முதல்ல இலவச பஸ் பயணம், முத போய் வேலை தேடு, வீட்டுல உட்காராத, உன் கால்ல நில்லு. அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் நீங்க உன் பிள்ளைகளை படிக்க வை, உன் கை காசு போட வேணாம், அரசு போட்டுரும், உன் பிள்ளைகளை படிக்க மட்டும் வை, உன்ன மாதிரி அது கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு பொம்பளை பிள்ளைங்களை மேலே ஏத்தி வருது. அதுங்க கடைசி வரைக்கும் மாஸ்டர் டிகிரி படிக்கிற வரைக்கும் அதுங்க காசு கொடுப்பாங்க, அவங்க படிச்சுட்டு வருவாங்க. ஒருவேளை தொழிற்கல்விக்கு போனா இலவசம், ஒட்டுமொத்த படிப்பும் இலவசமா கொடுக்க அரசு தயாரா இருக்கு. அரசு பள்ளிக்கூடத்துல படிச்ச பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் வரை நாங்க கட்டிடுறோம்ட்டாங்க. ஒருவேளை இங்க கஷ்டப்படுற பொண்ணுடைய மக வந்து நல்லா படிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, நல்லா படிச்சு மேல போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிச்ச பிள்ளைங்க போனா அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிருங்க மேல. அப்ப வேலை வாய்ப்புல ஒரு இடஒதுக்கீடு அங்க உள்ள போயிருங்க. இதுதான் படி. மொத படி இலவசமா ஆயிரம் ரூபாய் கொடுத்தது, பஸ் பயணம் கொடுத்தது. ரெண்டாவது படி அவங்க குழந்தைகளை படிக்க வச்சது. மூணாவது படி எல்லோருக்குமான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு நீங்க செஞ்சீங்கன்னா அரசு உங்களுக்கு மானியம் கொடுக்கும் என்று திருநங்கைகள் உட்பட அத்தனை பேரையும் முதல்ல வைக்கிறது. அதுல பெண்கள் பெண்கள் திருநங்கைகள், பால் புதுமையினர் மூணு பேரையும் ஐநூறு பேருக்கு மேல. அப்ப அது ஒரு கணிசமான வேலை வாய்ப்பை உருவாக்குவது. இப்படி சமூக நீதி பார்வையோடு படிப்படியா உயர்த்திட்டு இருக்கிற அரசை பார்த்து கூச்ச நாச்சம் இல்லாம கோவணத்தை உருவி விட்டு தெருவுல மக்களை நிறுத்தி சோத்துக்கு வழி இல்லாதவனை மாத்தின ஐம்பத்தாறு இன்ச்சு மோடியோடைய அட்டியால் நீங்க பேசலாமா? பேசலாமா நான் கேட்கிறேன். என்ன இந்தியா வளர்ந்துருக்கு சொல்லுங்க? பொய்யும் புரட்டுமா யார் அடிக்கிறா? மேடையில கூச்சம் இல்லாம சொல்றீங்க, அப்படியே பொய்ய பேசுங்க அப்படின்னு. யார் பேசுறது பொய்? அது யாருங்க? அந்த திமுக இவங்களோட ஒரு போட்டோ எடுத்த பையன் போதை கடத்துறான்ற நான் என்ன எனக்கு என்னமோ இப்ப நீங்க ஏதோ திட்டமிட்டு பண்றீங்களோன்னு கூட எனக்கு தோணுது. எவன் தப்பு பண்ணாலும் தூக்கி உள்ள போட்டு வாயிலே மிதிக்கணும், அது வேற விஷயம். ஆனா நீங்க யோகியம் கிடையாதே. முந்த்ரா துறைமுகம், அதானி முந்த்ரா துறைமுகத்துல அறுபதாயிரம் கிலோ, ஆறு கிலோ அஞ்சு கிலோ இல்ல அறுபது ஆயிரம் கிலோ ஒரே ஒரு நேரம் பிடிபட்டது. இன்னைக்கு லட்சக்கணக்கான கிலோ பிடிபட்டிருக்கு. எங்க? முந்த்ரா துறைமுகத்துல. அது அதானிக்கு சொந்தம். அதானி மோடியோட ஃப்ரெண்டு. ஒரு இன்ன வரைக்கும் ஒரு விசாரணை நடக்கல, ஒரு கேஸ் இல்ல. கூச்சமல்ல உங்களுக்கு? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போதை மருந்து தயாரிக்கிற மூன்று ஃபேக்டரியை குஜராத்ல புடிச்சிருக்காங்க. அது குஜராத் உள்துறை மந்திரியோட ஃபேக்டரி. கூச்சப்படுங்க. இது எல்லாத்துக்கும் பொறுப்பேத்து இந்தியா முழுசும் இவ்வளோ பெரிய வேலை நடக்கிறதுக்கு காரணம் உள்துறை மந்திரி அமித்ஷா. இதுக்கு பதில் சொல்லியிருக்கணும். அல்லது இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி பதில் சொல்லியிருக்கணும். குஷ்புவுக்கு கூச்சம் இருந்தா, கொஞ்சமாவது அறிவு இருந்தா நீங்க கேளுங்க, பதில் சொல்ல கேளுங்க. பல லட்சம் கிலோ கிடைச்சிருக்கு கடந்த மூன்று ஆண்டுகள்ல. ஆ முன்னூறு மடங்கு போதைப் பொருள் எகிரி இருக்கு. இது எல்லாம் துறைமுகங்கள் வழியாக, தனியார் துறைமுகங்கள் வழியா வருதுன்னு அரசு ரிப்போர்ட்டே சொல்லுது. இன்னைக்கு பாண்டிச்சேரியில ஒரு பாப்பா இறந்தாலே அங்க இருக்கிற காரைக்கால் அதானியுடைய துறைமுகம், இங்க குஜராத்ல இருக்கிற அதானி துறைமுகத்துல இருந்து காரைக்கால் துறைமுகத்துக்கு போதை மருந்து இறங்குது. குஷ்பு பேசுவாங்களா? ஏதா படிக்காம முன்னாடி உட்கார்ந்து மண்டையாட்டிட்டு இருக்கணும் உங்களுக்கு நினப்பு. ஆ?
நீங்கெல்லாம் ஆனா படிக்கிற போதே நாங்கெல்லாம் பிரின்சிபலா இருந்தவங்க, ஞாபகத்தை வச்சுக்கணும் குஷ்பு. அதனால tamilnadu குட்கா இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டுட்டு எடப்பாடியார் கும்பல்லாம் போய் போராட்டம் நடத்திட்டு இருக்கு. எனக்கு சிரிப்பு என்னன்னா, குட்கா ஊழல்ல கொத்தா மாட்டினதே எடப்பாடியார் கும்பல் தான். அந்த ஊழல் செய்தவனுடைய வீட்டுல இருந்த டைரி எடுக்கும் போது அதுல அதிமுக அமைச்சர்களுடைய பேர் பூரா வரிசையா இருந்துச்சு. ஐம்பது பேர் அங்க காசை வாங்கி தின்றுக்குங்க. எனக்கு கூச்சலாச்சலாம கருப்பு சட்டை போட்டு வந்து ஊழல் நாங்க போதையை ஒழிக்க போறோம்ன்றீங்க, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அதுலயும் காவல்துறை உயர் அதிகாரியுடைய பேரே அதுல இருந்தது. இன்ன வரையும் கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்தை போதை கிடங்கா மாத்துனது பிஜேபியோடைய கட்டி பிடிச்சிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தது எடப்பாடியார். நான் என்ன கேக்குறேன்னா, எடப்பாடியாருடைய பேர்ல இருந்து லிஸ்ட் வரைக்கும் அம்புட்டு சிக்கி நீ கேஸ் நடக்கிற நீ யோகியன் ஆயிட்ட. இந்த அத்தனையும் உடைச்சு காலி பண்ணி அவ்வளவு பேரையும் தூக்கி உள்ள போட்டு அவங்க சொத்தை பறிமுதல் பண்ணி, இந்தியால யாரும் பண்ணல, tamilnadu அரசு தான் முத முத பண்ணியிருக்கிறாங்க. போத கடத்தல் மன்னைங்களுடைய வீட்டு சொத்தவே மொத்தமா அரசு பறிமுதல் பண்ணிடுச்சு. அவங்களுக்கு பெயில்ல கிடைக்காம தூக்கி உள்ள போடு, உள்ள கிடக்கட்டும், கொஞ்ச நாளைக்கு திருந்தி வரட்டும் அப்படின்னு ஒரு அரசு அவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கு. கூச்ச நாச்சம் இல்லாம நீங்க உருட்டி விடுவீங்க, நாங்க உட்காந்து வேடிக்கை பார்ப்போமா? குஷ்பு மன்னிப்பு கேட்கணும், சும்மா வச்சு உருட்டிட்டு இருக்க கூடாது. நீங்க யோகியமா நாங்க பயங்கர அரசியல் அதெல்லாம் ஓரமா நிப்பாட்டுங்க. நீங்க என்ன இதுன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்க அரசியல், உங்க அரசியலுடைய பின்புலம், உங்க அரசியல்ல என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்க இந்தியாவை எப்படி துண்டாடிட்டு இருக்கீங்க, எப்படி ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா வண்டவாளமும் எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நீங்க எங்கிட்ட பேசாதீங்க. குஷ்புவுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து இன்றைக்கு வீதியிலே உருவ பொம்மை எரிக்கப்பட்டிருக்கிறது. குஷ்புவோடைய உருவ பொம்மையை வீதியில எரிச்சிருக்கிறாங்க. அதோட திமுகவும் பெண்களும் கடுமையான கோபத்தோடு இருக்கிறார்கள் குஷ்பு மேல. எதை வேணாலும் பேசிட்டு யதார்த்தமா தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிற குஷ்பு அடக்கி வாசிக்கணும்னு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். முத மன்னிப்பு கேளுங்க, தமிழ்நாட்டினுடைய பெண்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. என்ன போராடம் பூரா உங்களுக்கு பொலேர் பொலேர்னு விழுகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னிப்பு கேளுங்க.